அலகுல 1 அஞ்சாவது கவிதை ஓடு ஓடு சங்கிலி. எழுதியவர் வந்து சிப்பி. சிப்பி பற்றிய குறிப்பு. கொங்கு மண்டலத்தில் பிறந்த தமிழ் இலக்கியத்திற்கு வளம் சேர்த்து வரும் படைப்பாளிகளுள் முதன்மையானவராக திகழ்பவர் கவிஞர் சிப்பி பாலசுப்ரமணியம் ஆவார். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஆத்துப்பொள்ளாச்சி என்னும் சிற்றூரில் 29/7/1936 நாளில் இவர் பிறந்தார். தமிழ் புதுக்கவிதை வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த வானம்பாடி கவிதை இயக்கத்தின் முன்னோடியாக திகழ்ந்தவர் இவர். இவருடைய முதல் கவிதை தொகுப்பு நிலவுப்பூ. இந்த நூல் 1963ஆம் ஆண்டு வெளிவந்தது. சிரித்த முத்துக்கள், ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், புன்னகை பூக்கும் பூனைகள், மௌன மயக்கம் ஆகிய நூல்கள் இவருடைய கவிதை நூல்களில் குறிப்பிடத்தக்கவை. இவருடைய கிராமத்து நதி என்னும் கவிதை தொகுப்பு 2002ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி பரிசு வழங்கப்பட்டது. அழியாத ஓவியம் அம்மா. அழித்து எழுத முடியாத சித்திரம் ஒன்று உண்டு, அம்மா. அம்மாவை பற்றிய நினைவுகளும் நிகழ்வுகளும் குழந்தைகளின் மனதில் சித்திரம் போல பதிந்திருக்கும். அன்னையோடு இருந்த பிள்ளை பருவத்து நினைவுகளை வேறு எந்த பருவத்து நினைவுகளாலும் அழிக்க முடியாது. அழிக்க இயலாத, கடந்து விட்டால் திரும்ப பெறவும் இயலாத நினைவுகளின் கருவூலம் அம்மா. பேரன் திருமணமும் கொள்ளுப்பேத்தி வரவும் பிடிவாதமாய் பார்த்து போனவள் அம்மா. வீடு காடு என அனைத்து இடங்களிலும் வேலை செய்தாலும் சோர்ந்திராத உடல் வலிமையுடையவர்கள் பெண்கள். குடும்பம், உறவுகள் என அனைத்து நிலைகளில் ஏற்படும் சிக்கல்களை எதிர்கொண்டாலும் மனவலிமை குன்றாதவர்கள் பெண்கள். அதனால் கிராமத்து பெண்கள் ஆயுசு அதிகம். அந்த வகையில் பேரன் பேத்திகளின் திருமணத்தையும் பார்த்து அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் கொஞ்சி மகிழ்ந்து ஆயுள் நிறைந்து வாழ்ந்த தன் அன்னையை நினைவு கூர்ந்து மகிழ்கிறார் கவிஞர். அம்மாவின் தோற்றப்பொலிவு. தாமிர முகம், கொங்கு கொண்டை, வெற்றிலை கரைபடிந்த எந்துப்பல், சிவப்பு மேனி மறைக்கும் பின் கொசுவ கைத்தறி சேலையும் அங்கிங்கெனதாப்படி குத்தி வைத்த பச்சையும். பட்டுப்புடவையில் அம்மாவை பார்த்ததே இல்லை. அப்பா எடுத்து கொடுக்கவில்லையோ என்னவோ. கொங்கு நாட்டு பெண்களுக்குரிய முகப்பொலிவு, வெற்றிலை கரைபடிந்த பல், கொசுவம் வைத்து உடுத்திய கைத்தறி சேலை, பச்சை குத்திய மேனி என தம் மனமெங்கும் நிறைந்திருக்கும் அம்மாவின் தோற்றத்தை எடுத்துரைக்கிறார் கவிஞர். இருந்தாலும் தன் அம்மாவை பட்டுப்புடவை கட்டி பார்த்ததில்லை என்கின்ற ஏக்கத்தையும் அப்பா எடுத்துக் கொடுக்கவில்லையோ என்ற சந்தேகத்தையும் பதிவு செய்கிறார் சிற்பி. அம்மாவின் கைப்பக்குவம். நேசிப்புக்கு எடுத்த ஜென்மம். கறி தின்னும் அப்பாவிற்கு கை கூசாமல் சமைத்தளிக்கும் கடும் சைவக்காரி. அம்மா சைவ உணவு மட்டுமே சாப்பிடுபவர். அப்பா அசைவம் உண்பவர். தம் கணவருக்கு பிடித்த அசைவ உணவை முகம் கோணாமல் சமைத்து கொடுத்து தன் கணவன் மீது இருக்கும் நேசத்தை வெளிப்படுத்தியவர் அம்மா. நேசிப்பு நேசிப்பு. புருஷனைப் போலவே பண்ணையத்தையும், குழந்தைகள் போலவே எருமைகளையும், உறவுகளைப் போலவே அக்கம் பக்கத்தையும், அப்பாவை நேசித்ததைப் போலவே விவசாயத்தையும் நேசிப்பவர் அம்மா. பெற்றெடுத்த குழந்தைகளின் மீது பாசத்தை பொழிவது போல உழவுத் தொழிலுக்கு உதவும் மாடுகள் மீது பாசத்தை காட்டியவர் தன் அம்மா என கவிஞர் தன் அன்னையின் அன்பை நினைத்து பெருமை கொள்கிறார். மாளிகை பதங்கள் கைப்பக்குவத்தை கடுகளவும் மாற்றவில்லை. கூட்டு சாற்றிலும் வெறும் மிளகு ரசத்திலும் அதே சுவை அதே மணம். அதே சுவை அதே மணம். மேதினியில் அதுபோல ஏது இனி? வீட்டில் உள்ளவர்களுக்கு சமைத்தாலும் விருந்தினர்களுக்கு சமைத்தாலும் கைப்பக்குவம் மாறாத சமையல் கலை தெரிந்தவள் தன் அம்மா என்கிறார் கவிஞர். பலவகையான காய்கறிகளுடன் ஆரவாரமாய் சமைத்தாலும் வெறும் மிளகை மட்டும் வைத்து எளிமையான ரசம் வைத்தாலும் சுவையில் எவ்வித மாற்றமும் காட்டாத ஏற்றமிகு சமையல் கலைஞர் என தன் அன்னையை புகழ்கிறார் கவிஞர். உலகிலுள்ள வேறு யாரும் தன் அம்மாவைப் போல சமைக்க இயலாது என்கிறார். பன்னாட்டு களஞ்சியம் அம்மா. ஊரையே தூக்கும் அப்பாவின் கோபத்தை ஒற்றைப் பார்வையால் செதுக்கி ஊமையாக்குவாள். அப்பாவின் கோபத்திற்கு ஊரே அடங்கிப் போகும். அப்படிப்பட்ட கோபக்கார அப்பாவை ஒற்றைப் பார்வையால் அடக்கிவிடும் திறன் படைத்தவர் தன் அம்மா என்கிறார். 70 வயதிலும் மூத்தவரைக் கண்டால் தலைகுனிந்து நிலம் கீறும் அம்மா ஒரு அதிசயம் மட்டும் மரியாதையும் கொட்டிய களஞ்சியம். தன்னிலும் வயதில் மூத்தவர்களைக் கண்டால் பணிந்து மரியாதை செலுத்துவதில் ஒரு பன்னாட்டு களஞ்சியமாக தன் அன்னை திகழ்ந்தவர் என உரைக்கிறார் கவிஞர். ஒற்றையடிப் பாதையில் நடக்க சலித்த குழந்தையை முன்னால் நடத்தி ஓடு ஓடு சங்கிலி ஓடு ஓடு, காலை மிதிப்பேன் கையை மிதிப்பேன் ஓடு ஓடு சங்கிலி ஓடு ஓடு என்று பாடி துரத்துவாள் அம்மா. சோர்வு சூழும்பொழுது இன்னும் அம்மாவின் குரல் ஓடு ஓடு சங்கிலி ஓடோடு. சோர்வடையும் நேரத்தில் எல்லாம் தனக்கு தைரியம் ஊட்டியவள் தன்னுடைய அம்மா என்கிறார் கவிஞர். ஒற்றையடிப் பாதையில் நடக்க முடியாமல் சோர்ந்திருந்த போது ஓடு ஓடு சங்கிலி ஓடு ஓடு என்று பாட்டு பாடி துரத்தி தன்னை உற்சாகப்படுத்தி பாதையை கடக்க வைத்தவர் தன் அன்னை என பெருமிதம் கொள்கிறார் கவிஞர். இன்றைய நிலையிலும் தனக்கு சோர்வு ஏற்படும் போதெல்லாம் தன் மனதிலிருந்து தனக்கு தன்னம்பிக்கையூட்டி தடைகளை தாண்ட உதவுபவராக தன் அன்னை திகழ்கிறாள் என கவிஞர் சிற்பி கூறுகிறார்.